எப்படி அனுப்புறதுன்னு தெரியாமல் தலைமையே தவிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க போல தெரியுது. இப்போ தமிழ்நாடு கொஞ்சம் அமைதியாக இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ பொறுப்பேற்றிருக்கிறவர் ஒரு அனுபவம் வாய்ந்த, ஒரு நீண்ட நெடிய ஒரு அரசியல் அனுபவம் வாய்ந்த
Taste Daily. Taste the Daily.
ஒரு அரசியல் பண்பாடு நாகரிகத்தை எல்லாம் முழுமையாக உள்வாங்கிய ஒரு தலைவரை இன்றைக்கு ஒருங்கிணைப்பாளராக, தலைவராக அந்த குழுவை, அதில் துணைத் தலைவர், பொருளாளர், நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய பேராசிரியர் கூட அதில் இடம்பெற்றிருப்பது, இது உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு முதலிலே சுதந்திரம் கிடைத்திருக்கும் என்று எல்லோரும் பேசுகிறாங்க. எங்களுக்கு தெரியல அதை பற்றி, எல்லோரும் பேசுகிறாங்க. முதல்ல நல்ல முறையில் வந்து, ஏன்னா தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. முதல்ல பிரச்சனை என்னன்னா, கல்விக்கு கூட நிதி வாங்க முடியாத, கையாலாகாத ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். திரைப்படத்தில் வர்ற மாதிரி திரைப்படத்தில் தான் 3 மணி நேரத்தில் குழந்தையா பிறக்கும், கை குழந்தையா காட்டுவாங்க. அப்புறம் அவர் பெரிய மாவீரனா அதுக்கப்புறம் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் அவர் தான் எல்லா வீட்டிலும் வெற்றி பெறுவார். அப்புறம் அவரிடத்துல ராஜ்யம் போகும், மற்றவங்களுக்கெல்லாம் பூஜ்ஜியம்தான் திரைப்படத்தில் காட்டுவாங்க. இப்போ அதே திரைப்படத்தை நிஜத்தில் பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த 3 ஆண்டுகளுக்குள்ள அவர் நடிகராக இருந்தார், அரசியல்வாதியாக வந்தார், அதற்கு பிறகு அவர் தேர்தலில் நின்றார், அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினர்னு சொன்னாங்க, இப்போ முதல் அமைச்சர்னு சொல்லியிருக்காங்க. இப்போ முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு சென்றிருக்கிறதுனால அறிவிக்கப்படாத முதலமைச்சராக அவர் செயல்படுறாரு. 3 ஆண்டுகளில் இவ்வளோ பெரிய வளர்ச்சி எனக்கு தெரிஞ்சு தமிழக அரசியல் வரலாற்றில் மட்டுமல்ல, இந்திய அரசியல் வரலாற்றிலேயே இவ்வளோ விஸ்வரூப வளர்ச்சி, மெகா வளர்ச்சி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தவிர வேற யாருக்கு கிடைத்ததா தெரியல. இது உழைப்புக்கு கிடைத்ததா, அவருடைய உழைப்புக்கு கிடைத்ததா, அவருடைய தந்தையார் ஸ்டாலின் அவருடைய உழைப்புக்கு கிடைத்ததா, அவருடைய தாத்தா கருணாநிதி அவருடைய உழைப்புக்கு கிடைத்ததா, அல்லது எந்த அடிப்படையிலே அவருக்கு கிடைத்தது என்பதை விளக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கே இருக்கிறது. இதை நீங்கள் ஒளிபரப்பினால், இதை அவர் பார்க்க நேர்ந்தால், ஏன்னா அவர் இந்த நாட்டிலே மிகப்பெரிய பிரச்சனை கார் ரேஸ் நடத்துறார். ஏன்னா இந்த நாடு கார் ரேஸ் நடத்தணும்னு இந்த நாட்டு மக்கள்லாம் போராடிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த மக்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்காக இரவு பகலும் விழிச்சிருந்து கார் ரேஸ் நடத்தி இந்த தமிழ்நாட்டை உலகத்திலே முதலிடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவருடைய கவனத்துக்கு இந்த செய்தி போச்சுன்னா எதன் அடிப்படையில் அவர் வந்திருக்கிறாரு அப்படின்றத தமிழ்நாட்டு மக்களுக்கும் திமுக தொண்டர்களுக்கும் விளக்கி சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு இந்த சீனியர் ஜூனியர் என்பது இன்றைக்கு நீர் பூத்த நெருப்பாக இருப்பதாக பரவலாக பேசிக்கிறாங்க. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக தமிழ்நாட்டினுடைய சூப்பர் ஸ்டார் அதற்கு ஒரு உதாரணத்தை சொல்லியிருக்கிறார்கள். அவை நீர் பூத்த நெருப்பாக இருக்கிற சீனியர் ஜூனியர் அந்த போட்டியில, கார் ரேஸ் போட்டியில், இந்த சீனியர் ஜூனியர் போட்டியில ஜூனியர் உதயநிதி வெற்றி பெறுவாரா? அவங்க தந்தையார் செல்வாக்கு, அவங்களுடைய தாத்தா செல்வாக்கு, அதற்கு பிறகு என்ன செல்வாக்கு என்பது தெரியவில்லை. அதே போன்று உழைத்து வந்த ஜனநாயகத்தின் அடிப்படையில் இருக்கிற சீனியர்கள் அவர்கள் வெல்வார்களா என்பதை தமிழ்நாட்டு மக்களுக்கே வெளிச்சம். நன்றி, வணக்கம். நாங்கள் இந்த அடையாளமாக இந்த தொழிலாளர்களோடு சேர்ந்து எங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய கவனத்திற்கு இந்த பிரச்சனையை தீர்வு காண்பதற்கு, சட்டமன்றத்தில் எழுப்புவதற்கு நாங்கள் இந்த மனுவை பெற்றோம்.
Taste Daily. Taste the Daily.